நம்ம மும்பைக்கும் RCBக்கும் என்னதான்ப்பா ஆச்சு? இந்த IPL சீசன்ல ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ்லாம் வந்து வின் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் இடத்த பிடிப்பாங்கன்னு பார்த்தா இப்படி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு எல்லா மேட்சும் தோத்து கடைசி இடத்துல போய் வந்திருக்காங்க. இப்படியே இருந்தா இவங்க எப்படிதான் வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போவாங்க? இவங்க அடுத்து பிளே ஆஃப்க்கு வந்து போகணும்னா என்ன வந்து பண்ணணும்? இப்படி தாங்க ரசிகர்கள் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் மும்பை வந்து என்ன நிலைமையில வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த சீசன்ல ஒரு மேட்ச் கூட வந்து வின் பண்ணாம பாயிண்ட்ஸ் டேபிள்ல இருக்கிறதுல கடைசி இடத்துல வந்து மும்பை வந்து இருக்காங்க. இப்ப இதே மாதிரி மும்பை வந்து கடைசி இடத்துல வந்து இருக்கிறனால பிளே ஆஃப்க்கு போறதுக்கு வந்து சிக்கல் ஏற்பட்டுறாது, அடுத்து மும்பை வந்து என்னதான் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே மும்பை ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்ல வந்து இருக்காங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியா மும்பையோட கேப்டன் ஆனாதான் ஆனாரு, அதுல இருந்து மும்பைக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். இவர் வந்து கேப்டனா பொறுப்பேத்து எல்லா மேட்சையும் வின் பண்ணி கொடுப்பாருன்னு பார்த்தா இப்படி ஒரு மேட்ச் கூட வந்து ஜெயிக்காம ஹேட்ரிக் தோல்வியை வந்து மும்பை வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்ப மும்பைக்கு வந்து என்ன நிலைமை இருக்குன்னா, இப்ப வந்து அடுத்து வந்து அவங்க 11 மேட்ச் வந்து விளையாடணும். அந்த 11 மேட்ச்ல வந்து 8 மேட்ச் வந்து வின் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிருவாங்க. ஏன்னா IPL பொறுத்த வரைக்கும் ஒரு டீம் வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போகணும் அப்படின்னா விளையாட போற 14 மேட்ச்ல வந்து 8 மேட்ச் வந்து கன்ஃபார்மா வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க எந்த சிரமமும் இல்லாம பிளே ஆஃப்க்கு வந்து போயிருவாங்க. இதே வந்து 8 மேட்ச் வந்து வின் பண்ணாம கொஞ்சம் கம்மியா வின் பண்ணியிருந்தாங்கன்னா மற்ற டீம் வந்து வெற்றி தோல்வியை பொறுத்து தான் இவங்க வந்து பிளே ஆஃப்க்கு போறதை வந்து டிசைட் பண்ண முடியும். அதனால மும்பையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தோத்ததெல்லாம் வந்து போதும், இனிமேல் வரப்போற மேட்சஸையாவது எப்படியாவது வந்து வின் பண்ணிருங்கப்பா, அப்பதான் நம்ம எந்த சிரமமும் இல்லாம பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். உங்களோட பஞ்சாயத்துலாம் ஒரு பக்கம் வச்சுட்டு எப்படியாவது வந்து இனி வரப்போற மேட்சஸையாவது வந்து வின் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு மும்பை ஃபேன்ஸ் வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. மும்பையோட நிலைமை தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா அடுத்து RCBயோட நிலைமை வந்து அதை விட கொஞ்சம் மோசமா தாங்க வந்திருக்கு. ஆனா என்ன, RCB வந்து இது வரைக்கும் 4 மேட்ச் வந்து விளையாண்டு ஒரே ஒரு மேட்ச் பஞ்சாப் கூட மட்டும் எப்படியோ வந்து வின் பண்ணிட்டாங்க. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா RCB வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல மும்பையோட ஒரு படி மேல 9வது இடத்துல வந்து இருக்காங்க. அதனால RCB fans ஒரு பக்கம் என்ன வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா இப்படியே போனீங்க இந்த தடவையே பிளே ஆஃப்க்கு போறதுக்கு வந்து சிக்கலாயிரும், இந்த தடவையாவது கப்பை வந்து வின் பண்ண வேணாமா, அதனால வந்து இன்னும் நம்ம வந்து எப்படியாவது அடுத்து வரப்போற 10 மேட்ச்ல வந்து 7 மேட்ச் வந்து வின் பண்ணணும். இப்ப ஆல்ரெடி ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டோம், 7 மேட்ச் வந்து வின் பண்ணிட்டோம், நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம பாட்டுக்கு வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிடலாம். அதனால டீம்ல இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி எப்படியாவது இனி வரப்போற மேட்சையாவது வந்து சீரியஸா எடுத்து வின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி RCB fans ஒரு பக்கம் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப மும்பை RCB இந்த ரெண்டு டீம்லயே வந்து பல பிரச்சனை வந்திருக்குங்க. மும்பை டீமை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டீம் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா பும்ரா வந்து இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து வேர்ல்டு கப்ல பட்டைய கல்பனா கோட்ஸே வந்து இருக்காரு. ஸோ எல்லாமே டீம் எல்லாம் பேலன்ஸா இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனா எல்லாதான் இருந்துமே கூட வந்து ஏதோ ஒண்ணு மும்பையில வந்து குறையிற மாதிரி வந்து தெரியுது. மேபி வந்து பாத்தீங்கன்னா மும்பை டீம் வந்து ஒற்றுமையா இல்லாம உள்ளுக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருக்கனால வேணும்னே வந்து தோக்குறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஃபேன்ஸ் ஒரு பக்கம் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதனால இனி வரப்போற மேட்சஸ்யாவது வந்து மும்பை வந்து வின் பண்ணி இந்த மாதிரி ஹர்திக் பாண்டியா மேல வச்சிருந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே வந்து பதிலடி வந்து கொடுக்கணும். பொறுத்து வந்து பார்க்கலாம் மும்பை வந்து என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் RCB வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா RCB பவுலிங்ல ரொம்ப வீக்கா வந்து இருக்காங்கங்க. அவங்க பாட்டுக்கு ரன்னை வந்து வாரி இறைச்சு கொடுத்துட்றாங்க. சரி, பவுலிங்ல தான் வந்து வீக்கா இருக்காங்க, பேட்டிங்ல வந்து பட்டை கலப்பாங்கன்னு பார்த்தா இன்னுமே வந்து பேட்டிங்ல விராட் கோலி மட்டும் தான் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. டுப்ளிசஸ், மேக்ஸ்வெல், கேமரான் கிரீன் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபார்முக்கு வரணும். அந்த மாதிரி ஃபார்முக்கு வந்தா மட்டும்தான் RCBயோட பேட்டிங்கே ஸ்ட்ராங் ஆகிற மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்க இதுக்கு முன்னாடி பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ணி இனி வரப்போற மேட்சஸ்ல வந்து விளாண்டா மட்டும்தான் RCBனாலையும் தொடர்ந்து வெற்றிகளை வந்து பெற முடியும். இல்லைன்னா ரொம்ப வந்து கஷ்டமா போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்சஸ்ல வந்து இந்த ரெண்டு டீமும் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.